உப்புமா ஊசி போயிடுச்சு அப்படிங்கிறத இங்கிலீஷில் எப்படி பேசுகிறது? இது உப்புமா ஊசி போயிடுச்சு அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லணுங்க. நான் அவர் அவருக்கு வந்து இங்கிலீஷ் தான் புரியும். அப்படி இருக்கிறச்ச நான் வந்து அதை எப்படி இங்கிலீஷில் அவர்கிட்ட சொல்கிறது அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காரு. ஒரு கொஷின், வித்தியாசமான கொஷின்ஸ், மூணு கொஷின் வந்திருக்கு எனக்கு. அடுத்தது இந்த திருக்கை மீன் அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு வந்து சரியான ஆங்கில வார்த்தை என்ன? இது ரெண்டு கேட்டிருக்காங்க. அடுத்தது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இரலவெண்ட் கொஷின். அது இது நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சம்மந்தமில்லாத ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பாருங்கள். ஆனால் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான செய்தி இது. அதுவும் இந்த புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா சேனலில், அவங்களுக்கு ஒரு நலம் தரக்கூடிய செய்தி. இந்த வியூவர்ஸ் ஜாஸ்தி கிடைக்கணும் அல்லது வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து நிறைய இடத்துக்கு போய் சேரணுங்கிறதுக்கு சில செட்டிங்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம யூடியூப்பில் போனால் நிறைய வீடியோஸ் வருது. அதெல்லாம் உண்மையா? அப்படி அப்படி அது வந்து ஒரு சும்மா ஒரு அவங்க தங்களுடைய வியூஸை இப்போ ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்காக செய்கிறாங்களா, இல்லை அப்படி உண்மையிலேயே அப்படி ஒரு செட்டிங்ஸ்லாம் இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. இது மூணாவது கொஷின். அது நான் குடும்பம் as much as possible so I will try to answer the third one. ஏன்னா நான் அந்தளவுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இருந்தாலும் என்னுடைய நான் கண்ட அனுபவங்களில் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மூணாவது கொஷினுக்கு அவங்க மூணாவது கொஷின் என்னன்னு தெரிஞ்சுங்க. நிறைய வியூஸ் கிடைக்கணும்னா நம்ம வந்து யூடியூப்பில் எந்தெந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாங்களே, அதாவது வீடியோஸ் போடுறாங்களே, அதை வீடியோஸும் நம்பலாமா அப்படிங்கிறது தான் அந்த தேர்ட் கொஷின். அது அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு வருவோம். இப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உப்புமா ஊசி போயிட்டு அப்படிங்கிறத இங்கிலீஷில் எப்படி பேசணுங்கிறது ரொம்ப காலமாக என்னமோ தெரியல, நிறைய பேர் பேசிட்டு வர்றது. அது முதல்ல நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு மொழிக்கும் ஒரு கல்ச்சர் உண்டு. இப்போ தமிழ் மொழி பேசுகிறோம்னா அது தமிழ் கல்ச்சர், நம்ம சரௌண்டிங். அது கூட சொல்லுவாங்க, language is depending upon the culture of native. ஒரு நேட்டிவ்னுடைய கல்ச்சரை பொறுத்து தான் ஒரு லாங்குவேஜும் இருக்கும். அதற்கு தகுந்த வார்த்தைகள்லாம் இருக்கும். அதே வார்த்தையை போய் இன்னொரு மொழியில் போய் நம்ம தேடணும்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது தான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது மாதிரியாக அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம பேசணும். சரிங்க, உப்புமா ஊசி போயிடுச்சுங்கிறதுக்கு எப்படி பேசுறது அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், உப்புமாவுக்கு வந்து நீங்கள் போடுற நீங்கள் வந்து அதுக்கு இங்கிலீஷ்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம பகீரத பிரயத்தனம் பண்ண வேணாம். அதுக்கு உப்புமா தான். யூபிஎம்இஏ போடுங்க அல்லது யூபிஎம்இஏ போடுங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு நீங்கள் ஸ்பெல்லிங் உங்களுக்கு பிடிக்குதோ அதை போட்டுங்க. அது ஸ்டாண்டர்டைஸ்டு ஸ்பெல்லிங்லாம் கிடையாது. இட்லி கூட ஐடிடிஎல்ஒய் அப்படின்னு போடுவாங்க. இட்லின்னு இருக்குல்ல, அதுக்கு கூட என்ன ஸ்பெல்லிங் போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா I double D L Y அப்படின்னு போடுவாங்க. அது ஏன் டபுள் டி போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐடல் அப்படிங்கிறதுக்கு அடுவப்பு வந்து ஐட்லின்னு வரும். அதனால் அந்த ஐட்லின்னு வந்துருமேங்கிறதுனால ஐடிடிஎல்ஒய் அப்படின்னு போட்டாங்க. ஏன் இது உப்புமாவை பற்றி கேட்டால் நீங்கள் என்ன இட்லியை பற்றி சொல்கிறீங்க? அதானே உப்புமாவுக்கு வந்து உப்புமா தான். அதை கூட ரொம்ப ஒரு ஃபன்னியாக ஒன்று சொல்லுவாங்க. ஒருத்தர் பேசினாராம், உப்புமா ஊசி போயிடுச்சுங்கிறது. உப்பு மாவு அது ரெண்டே பிரிச்சுட்டார், ஸ்ப்ளிட் பண்ணிட்டாரு. உப்புக்கு என்னன்னு பார்த்தாரு, சால்ட் அப்படின்னு போட்டார். மாவுக்கு பார்த்தாரு, மாவுக்கு வந்து ஃப்ளவர்னு தான் இருக்கு, நம்ம இங்கிலீஷில் வேர்டு இருக்குது. அப்போ ஃப்ளவர்னு போட்டார். அப்போ சால்ட் ஃப்ளவர்னு போட்டாங்க உப்புமாவுக்கு. போட்டு இந்த ஊசி போயிடுச்சு, அதையும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டார். ஊசியை ஸ்ப்ளிட் பண்ணி ஊசிக்கு என்னன்னு பார்க்குறாரு. ஊசிக்கு பார்த்தா இன்ஜெக்ஷன் அப்படின்னு வருது. போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு என்னென்னு தனியாக அடித்து பார்க்குறாரு. இதெல்லாம் கூகுளில் வர்ற வேணாம். அதாவது கூகுள் நல்லா இருக்குது, அது கூகுளில் என்ன கேட்குறமோ அது சொல்லும். நீங்கள் போயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா கான் அப்படின்னு தான் வரும். அப்போ கான் அப்படின்னு வருது. ஊசிக்கு இன்ஜெக்ஷன் போட்டாராம். அதுமாதிரி உப்புமாவை ரெண்டாக பிரித்து சால்ட்டு ஃப்ளார் நீடில் கான் அப்படின்னு பேசிட்டாராம். என்ன பேசிட்டாரா? Salt flour needle gone. ஐ உப்புமா ஊசி போயிடுச்சு வந்துருச்சு அப்படின்னு இது ஒரு ஃபன்னாக சொல்லுவாங்க தான். இருந்தாலும் அது எப்படி பேசுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்புமா ஹேஸ் பிகம் இன்வாலிட் அப்படின்னு போடலாம். அல்லது உப்புமா is not edible. அதாவது upma upma is not edible தான் கண்டிஷன் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசணும். அல்லது இன்எடிபிள் பேசலாம். அது ஹேஸ் பிகம்னு போடணும் நீங்கள். அது என்ன இப்படி வருமா, உப்புமா உருவாகி விட்டது அப்படின்னு வருமே அப்படிலாம் நீங்கள் ரொம்ப போட்டு மண்டையை போட்டு சொரிஞ்சிக்க வேணாம். நீங்கள் அது அது சட்டையப்படி அப்படி தான் வரும். உப்புமா ஹேஸ் பிகம் இன்வாலிட் அப்படின்னு பேசினா புரிஞ்சுப்பாங்க. The food has become invalid அப்படின்னு பேசலாம். இன்வாலிட் அப்படின்னா நாள் கடந்து விட்டது அப்படின்னு தான் வரும், உண்மைதான். இந்த இடத்துல அது வந்து ஊசி போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு, இல்லை ரோட்டண்ட் அப்படின்னு ஒரு வேர்டு போடலாம் நீங்கள். அல்லது வந்து வீணாக போயிடுச்சு, அது மோசமாக போய்விட்டது அப்படிங்கிறதுக்கு என்ன வொக்காபுலரின்னு பார்க்க வேண்டியது. நீங்கள் அதை நீங்கள் இன்சர்ட் பண்ண வேண்டியது தான். உப்புமாவுக்கு உப்புமா தான். அது அப்படி ஆகிவிட்டது. எப்படி ஆகிவிட்டது? அது சாப்பிட முடியாத நிலையில் ஆகிவிட்டது அப்படிங்கிறதுக்கு ஹேஸ் பிகம் போடலாம் நீங்கள். அதுமாரி நீங்கள் அந்த ஹேஸ் பிகம் என்ன என்ன மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு இதை போட்டுக்க வேண்டியது. அது காம்ப்ளிமெண்ட் வரும். அது இதுதான் ரூல் உங்களுக்கு. அதை போயிட்டு நீங்கள் சால்ட் ஃப்ளவர் நூடுல் கான் அப்படிங்கிறது ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறது. அது அந்த உப்புமா ஊசி போயிடுச்சுன்னா அதுதான் இங்கிலீஷ் வரும். திருக்கை மீன், அதுக்கும் பாருங்கள், திருக்கை மீன் அப்படிங்கிறதுக்கு திரு அப்படிங்கிற ஸ்ப்ளிட் பண்ணி மிஸ்டர்னு போட்டு, கைக்கு ஹேண்டுன்னு போட்டு மிஸ்டர் ஹேண்டு ஃபிஷ் அப்படின்னு ஒருத்தர் எழுதுனதாக சொல்லுவாங்க. ஒரு ஃபன்னியாக தான் சொல்லுவாங்க அது, மிஸ்டர் ஹேண்ட் ஃபிஷ் அப்படின்னு. இது மாதிரி இந்த funny translation from English to Tamil அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா நிறைய வரும். இது வருதா எனக்கு தெரியல, இதை நான் கேள்விப்பட்டது. மிஸ்டர் ஹேண்ட் ஃபிஷ் சும்மா ஜாலியாக கூட சொல்லியிருக்கலாம். சில பாலச்சந்தர் ஃபிலிம்லாம் கூட வரும். என்ன வரும்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபன்னாக வரும், ஒரு ஜாலியாக புரிஞ்சுப்பாங்க ஆடியன்ஸுங்கிறதுனால அவங்க சொல்லுவாங்க. இது வரல, வேறு எதுவும் வந்திருக்கிறது மாதிரி.
அது மாதிரி இந்த மிஸ்டர் ஹேண்ட் ஃபிஷ்ஷில் அதுக்கு வந்து திருக்கை மீனுக்கு வந்து நிறைய ஒரு ஒரு மீனுக்கும் ஆங்கில வார்த்தைகள் தெரியணும்னா நம்ம வொக்காபுலரி படித்து தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்டிங்கரி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, எஸ்டிஎன்ஜிஆர்ஒய் தான் வரும் ஸ்டிங்கரி ஃபிஷ். அது கூட மிகப்பெரிய திருக்கை மீனாக இருந்ததுன்னா நீங்கள் ஜெயின் ஸ்டிங்கரி ஃபிஷ் அப்படின்னு தான் வரும். மிகப்பெரிய திருக்கை மீனுக்கு ஜெயின்ட்னு போயிட வேண்டியது. ஆக மிகப்பெரிய திருக்கை மீனுக்கு ஒரு வேர்டும் சின்ன திருக்கை மீனுக்கு ஒரு வேர்டுமா அப்படிலாம் இருக்காது உங்களுக்கு. Giant stingray fish, tiny stingray fish அப்படி சின்ன திருக்கையாக இருந்தால் அப்படி தான் வரும். அதுமாதிரி ஒரு ஒரு ஜா ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி வேறு வேறு மீனுக்கு ஏதோ இதுக்கு சொல்லுவாங்க சுறா மீனுக்கு. சுறா மீனுக்கு இன்னும் பல வகையான பெயர்கள்லாம் உண்டு. அது வந்து நீங்கள் எப்படி இந்த மாதிரியான வேர்ட்ஸுக்கெலாம் நம்ம ஆங்கில வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கூகுளில் போயிட்டு உங்களுக்கு தேவையான வார்த்தைக்கு ஆங்கிலம் தெரியணும், இங்கிலீஷில் என்னென்னு தெரியணும்னு கேட்டிங்கன்னா அதை தமிழ் அடிங்க. தமிழ் அடிச்சுட்டு இன் இங்கிலீஷ் அப்படின்னு அடிங்க. இப்போ இன் இங்கிலீஷ் அந்த ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து உப்புமாவுக்கே நீங்கள் அடித்து பார்க்கலாம். நீங்கள் உப்புமா அப்படின்னு போட்டு இன் இங்கிலீஷ் போட்டிங்கன்னா அந்த உப்புமாவுக்கு தனியாக சாலிடான வேர்டெல்லாம் வராது. அது வந்து உங்களுக்கு ஒரு சபார்டினேட்டாக உங்களுக்கு ஏதாவது சொல்லும். அது உங்களுக்கு அது நான் I haven't tried it. இருந்தாலும் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்த்துருந்துருக்கணும் நான். ஆனால் உப்புமா ஊசி விஷயத்துக்கு அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி திருக்கை மீனுக்கு ஸ்டிங்கரி ஃபிஷ் தான், வேறு ஒன்றும் அதுக்கு வேறு எல்லாம் வார்த்தைகள் இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நிறைய தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்தில் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேணாம். நீங்கள் அது ஆங்கிலம் ஆங்கிலமாகவே இருக்கணும், இங்கிலீஷ் தமிழ் தமிழாகவே இருக்கணும். அது சில சொற்றொடர்கள் கூட நீங்கள் தமிழில் இருக்கிறது மாதிரி ஆங்கிலத்தில் பேச முடியாது. ஆங்கிலத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே தமிழ்லையும் பேச முடியாது. நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாங்க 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 உட்காருங்க அப்படிங்கிறோம். நம்ம தமிழ் கல்ச்சர் அது. ஒருத்தர் ஹாஸ்பிட்டலைஸ், அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி வரவேற்கிறோம்னு வச்சுங்க, welcome பண்ணுறோம் வீட்டுக்கு வர்றவங்கள. நம்ம தமிழ் வார்த்தைகள் என்ன சொல்லுவோம்? வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம நம்ம ஆவோஜி பைட்டே அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மொழிலையும் தமிழ், ஹிந்தி, இந்த மாதிரி இந்தியன் லாங்குவேஜஸ் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில் தான் இருக்கும். ஒரு பெரிய அந்த டயலக்ட் வித்தியாசம்லாம் இருக்காது இந்தியன் லாங்குவேஜஸில். தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், கன்னடா, இது மாதிரி நீங்கள் நார்த்தன் லாங்குவேஜ் வடமொழிகள்லையும் சரி. ஆனால் இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து யூரோப்பியன் லாங்குவேஜ், அது அது வெஸ்டர்ன் லாங்குவேஜ். அது அந்த லாங்குவேஜஸ் வந்து அது ஒரு டீம், அது அது மிகப்பெரிய ஒரு டீம். அது எது எதுலன்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷு, கிரீக்ஸ் க்ரீக்னு ஒரு லாங்குவேஜ் உண்டு, ஸ்பானிஷ் உண்டு, அதுமாதிரி லாட்டின் அப்படின்னு ஒரு மொழி உண்டு, ஃப்ரெஞ்சு உண்டு, ஜெர்மானிக்னு ஒரு மொழி. இந்த ஜெர்மானிக்கு, ஃப்ரெஞ்சு, க்ரீக்கு, லாட்டின்னு, ஸ்பானிஷ் இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டீம். அவங்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கும், அது அவங்களுக்குன்னு ஒரு டயலெக்ட் இருக்கும். அந்த டயலெக்டில் தான் சில எக்ஸ்ப்ரெஷன்லாம் இருக்கும். அந்த எக்ஸ்ப்ரெஷன் மோடு அது அப்படியே நம்ம தமிழில் நேரடியாக பண்ணால் நீங்கள் தமிழ்னஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் தமிழுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். தமிழில் பண்ணும் பொழுது தமிழில் உள்ள சில சொற்றொடர்களை வந்து ஆங்கிலத்துக்கு மாற்றும் பொழுது அந்த இங்கிலீஷ்னஸ் பண்ணணும். நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுறது மாத்திரம் கிடையாது, அந்த கல்ச்சரையும் மாற்றணும் நீங்கள். அப்போ தான் அது உண்மையான ஒரு சுரூபம் கிடைக்கும் நமக்கு, ஒரு நல்ல தோற்றம் கிடைக்கும் அந்த லாங்குவேஜில். ஆஸ் it is இதில் இருக்கிற மாதிரி பண்ணோம்னா அது வித்தியாசமாக தெரியும். சில டப்பிங் ஃபிலிம்லாம் நீங்கள் பார்க்கலாம், என்ன செஞ்சுருப்பாங்க பழைய டப்பிங் ஃபிலிம்லாம் இதில் இருக்கிற மாதிரியே அதில் இருக்கிற ஆஸ் it is என்னென்ன இருக்குது அப்படியே போட்டுருவோம் இதில் இன்னொரு லாங்குவேஜில். அது மாதிரி நிறைய வித்தியாசம்லாம் வரும். அதனால் நம்ம ஒரு மொழிக்கு இன்னொரு மொழிக்கு மாற்றும் போது அந்த மொழியினுடைய கல்ச்சருக்கு வரணுங்கிறது தான் இப்போ நான் மெசேஜ் நான் உங்களுக்கு சொல்கிறது. சரிங்களா? இதில் பழைய காலத்தில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ரேஞ்சில் ஒரு ட்ராமா வந்தது. அந்த ட்ராமா வந்து ஹிந்தி ட்ராமா. அது அது வந்து தூர்தர்ஷனில் மட்டும்தான் போடுவாங்க. அந்த இதுக்கு பேர் ஜூனூன் அப்படிங்கிற பேர் அதுக்கு. அந்த ஜூனூன் வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ் எயிட்டிஸ் இருக்கும் அது. அந்த எயிட்டிஸில் அது எயிட்டிஸ் தான் அது. அந்த ஜூனூன் வந்து ஹிந்தியிலேருந்து தமிழுக்கு பண்ணும் பொழுது என்னென்னா ஹிந்தியில் என்ன இருக்கோ அது அப்படியே தமிழுக்கு பண்ணாங்க. பாருங்கள், இந்தியன் லாங்குவேஜஸ்குள்ளேயே நிறைய குளறுபடி எப்படி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஏன்னா நான் அது பார்த்தது நான் அதனால் சொல்கிறேன். நீங்கள் கிஷோர் எப்போ வந்தீங்க அப்படின்னு தான் நம்ம தமிழில் பேசுவோம். கிஷோர் நீங்கள் எப்போ வந்தீங்க இங்கே? இப்போ தான் வந்தீங்களா? சரி வா, அப்படி தான் பேசுவோம். அதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. அந்த ஹிந்தியில் அந்த ஹிந்தியில் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே தமிழில் பண்ணியிருந்தாங்க. வந்தீங்க எப்போ கிஷோர் நீங்கள் இங்கே உட்காருங்க இங்கேயே. நல்லா கவனிங்க, கிஷோர் நீங்கள் எப்போ வந்தீங்கங்கிறது வேறு, வந்தீங்க எப்போ கிஷோர் அப்படிங்கிறது வேறு இல்லையா? அந்த மாதிரியான வேரியேஷன்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து அதுக்கு அதனால் அதுக்கு பேரே ஜுனூன் தமிழ்னே ஒரு பேர் வச்சுட்டாங்க அதுக்கு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த டைலாக்டை இடத்த மாற்றி மாற்றி சப்ஜெக்டை வெப்பில் வைக்கிறது, வெப்பை சப்ஜெக்டில் வைக்கிறது, காம்ப்ளிமெண்ட்டை கொண்டு பின்னாடி வைக்கிறது, அட்வர்பை கொண்டு போய் தள்ளி வைக்கிறது, அந்த மொழியில் அப்படியே இருக்குது அதே மாதிரி இதுலேயும் பண்ணிவிடுவோம் அப்படின்னா இந்த மொழியை இந்த மாதிரியான கொலாப்ஸ்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் என்ன மொழி அதில் என்ன கல்ச்சர் அதை அப்படி தான் மாற்றிக்கணும் நீங்கள். அதுதான் உத்தமம் அது. சரியா? திருக்கை மீனுக்கு என்ன சொன்னப்ப ஸ்டிங்கரி ஃபிஷ் அப்படின்னு சொன்னோம், அதுதான் கரெக்ட். இந்த வாங்க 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 மேட்ரு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? வாங்க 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 உட்காருங்க அப்படிங்கிறோம் இதில் தமிழில். அதே மாதிரி நம்ம இங்கிலீஷ்லையும் நம்ம போயிட்டு hello come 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 sit sit அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து தப்பு இல்லை தான், ஒன்றும் அது வந்து ஒரு தவறான சொற்றொடர் கிடையாது. கிராமட்டிக்கலாகவும் அதில் வந்து மிஸ்டேக் இல்லை. ஆனால் இருந்தாலும் அது அல்ல, அது கல்ச்சுரலி that's wrong. அது இங்கிலீஷில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, hi you are welcome, Be seated, have your seat or take your seat அப்படிங்கிறோம். இந்த take your seat, have your seat அப்படிங்கிறோம். அப்போ எஸ்சிஏடி தான். Have your சீட்னா நீங்கள் இருக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது மாதிரி வருது தமிழில். டேக் your seat அப்படின்னா அந்த இருக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு வருது. இது சரியா? அதை தமிழ் கல்ச்சரில் வேறு மாதிரி இருக்கு இல்லையா? அதில் பாருங்கள் இங்கிலீஷ் கல்ச்சர், அதான் that is the cultural difference between languages. ரெண்டு மொழிக்கு இடையில உள்ள கல்ச்சரல் வித்தியாசம்லாம் இருக்கும். அதனால் ஒரு மொழியில் இன்னொரு மொழிக்கு நீங்கள் உங்கள் கருத்தை பரிமா பரிமாறும் பொழுது, அதாவது நீங்கள் பேசும் பொழுது ஒரு லாங்குவேஜில் இருக்குது, அதை அப்படி இன்னொருக்கு நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களோ அல்லது அந்த மொழியில் உள்ள விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறீங்களோ, அப்போ வந்து இந்த மொழியினுடைய கல்ச்சருக்கு வரணும். இது நிறைய நீங்கள் பொலிட்டிக்கல் மீட்டிங்கில் பார்க்கலாம். நீங்கள் நிறைய பல பொலிட்டிக்ஸ் பொலிட்டிக்கல் மீட்டிங்கில், ஏன்னா ஹிந்தியில் அவங்க பேசுவாங்க, அதை வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அப்போ நிறைய ஃபன்னாக இருக்கும் சில இதெல்லாம். அவங்க பேசுகிறது ஒன்றா இருக்கும், இவங்க பேசுகிறது ஒன்றா. அது எப்போ அப்போ எல்லாம் இப்போ தான் அது மாறி போச்சு. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மொழியில் அது அப்படி இருக்குது, சரி நம்ம தமிழ் மக்களுக்கு புரியுறது மாதிரி இது தமிழில் சொல்லணும் அப்படின்னு மாற்றி பேசுகிறேன். இப்போ ரீசெண்டாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதில் ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம திருந்தி இருக்கிறோம். நம்ம அது இந்த பழைய மாதிரி ஜுனூன் தமிழ் மாதிரி இல்லை இப்போ நம்ம. சரியா? ரைட். அப்புறம் சம்மந்தம் இல்லாத கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. நான் கூடமான வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் வியூஸை ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து சில செட்டிங்ஸ்லாம் மாற்றணும், மாற்றினா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வித்தின் அ டே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூ subscribers கிடைப்பாங்க, உங்களுக்கு வந்து நிறைய வியூஸ் போகும் அப்படி அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அது ஒரு பிழைப்பு. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. சில இருக்கலாம், சில செட்டிங்ஸ்லாம் இருக்கலாம். ஆனால் அல்கோரிதம் அப்படின்னு ஒன்று உண்டு யூடியூப்பில். அந்த யூடியூப்னுடைய அல்கோரிதம் வந்து அது ரொம்ப மைனூட்டாக ரொம்ப ப்ரிசியஸ். அது அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். அது அது ஒரு மெஷின். அப்படியே மெஷினாகவும் விட்டுற முடியாது. அது எலக்ட்ரானிக் டிவைஸ், அது தனியாக போயிட்டுருக்குது. அது ஒரு அது ஒரு சோர்ஸ், அது அது ஒரு செக்யூர்ட் சோர்ஸு. அதில் என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்களோ அதுதான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. அது மேனுவலாகவும் இப்போ அந்த ஏஐலாம் வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சுங்கிறதுனால அதை கொஞ்சம் அதை மாற்றி மாடிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்படிலாம் அது என்ன நினைக்குதோ அதுதான். எது என்ன நினைக்குதோ உங்களுடைய யூடியூப் அல்கோரிதம்னுடைய அந்த சார்ட் சோர்ஸ் எப்படி இருக்கோ அது எப்படி அதை அடாப்ட் பண்ணிக்கிதோ நம்ம வீடியோஸை அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டெலிவரி கொடுக்கும். அது ஏன்னா என்னுடைய வீடியோஸ் கூட நிறைய வீடியோஸ் போகாது தான். நான் போகாதுன்னா அது வந்து நான் ஏதோ செட்டிங் தப்பாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்க மாட்டேன். என்னோடய வீடியோஸில் ஏதோ குறை இருக்குன்னு கூட நினச்சிக்க மாட்டேன். அந்த அல்கோரிதம்னுடைய அந்த சார்ட்னுடைய அந்த சர்க்யூட்னுடைய சோர்ஸ் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறது மாதிரி நம்ம ஏதோ பண்ணலை அப்படின்னு தான் நினச்சிப்பேன். அப்போ ஒரு சிங்கிள் செட்டிங்ஸில் மாற்றிடலாம் அப்படின்னா அது அந்தளவுக்கு சாத்தியம் இல்லை. அது வேணும்னா ஒன்று சொல்லலாம், நீங்கள் வந்து இந்த கேட்டகரி அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் புதுசாக யூடியூப் துவங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டகரி, நீங்கள் வீடியோ என்ன போடுறீங்களோ அந்த கேட்டகரி மாற்றிக்கணும் தான் அது. ஏன்னா ஒரே கேட்டகரியில் வச்சுட்டு நீங்கள் எல்லா வீடியோஸும் போடணும், அப்போ தான் யூடியூப் வந்து நிறைய வியூஸ் தரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சில நான் வீடியோஸ் பார்த்தேன் நான், அதுவும் தவறு. உங்களுடைய வீடியோ வந்து என்ன கேட்டகரியில் இருக்கோ, என்ன எதை சார்ந்து இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வைக்கணும் நீங்கள். அப்போ அந்த சாராருக்கு அந்த வியூவர்ஸுக்கு வந்து எடுத்து செல்லும் எது யூடியூப். இதுதான் நம்ம கணிக்கலாமே ஒழிய அது எல்லாத்தையும் நம்ம கணிக்க முடியாது. வேறு உங்க இன்னொன்று முக்கியமானது அந்த தம்ப்நெயில் ஒன்று, அடுத்தது வந்து டைட்டில் ஒன்று. நான்லாம் கூட அதை மெனக்கெட்டு நான் ரொம்ப ஒரு பிரயத்தனம் பண்ணி நான் செய்கிறதில்ல. இருந்தாலும் நல்ல ஒரு யூடியூபர்ஸ்லாம் விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலுமே கூட அந்த அந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு கிடைக்கிது. என்ன கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தம்ப்நெயில வந்து ஒரு அட்ராக்டிவாக ஒரு ஈஸியாக ஒரு கேட்ச் ஆகிறது மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அந்த டைட்டில் பண்ணுறீங்க இல்லையா, போடுறீங்க இல்லையா, அந்த டைட்டில் வந்து பார்த்துக்கிட்டே வருவாங்க. அவங்க நிறைய ஐம்பது வீடியோஸ் அறுபது வீடியோஸ் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பார்வையாளர் ஒரு ஆடியன்ஸுக்கு அவங்க மனசில் படுறது மாதிரி டக்குன்னு நிறுத்தி பார்க்குறது மாதிரியான ஏதாவது ஒன்று வைக்கணும். சினிமா மாதிரி தான் சற்றேறக்குறைய சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் கடைசி வரைக்கும் உட்கார வைக்கிறதுக்கு இந்த சீன்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுடைய யூடியூப்பில் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கும் பொழுது நீங்கள் அவங்கள நிலைகுத்தி பார்க்க வைப்பதற்கான கண்டென்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டால் நம்மளுடைய உங்களுடைய வீடியோஸ் வந்து நிறைய வியூஸ் போகும் அப்படிங்கிறது தான் நான் அறிந்த வகையில் அறிந்த உண்மை. ஒரு சிங்கிள் செட்டிங்ஸில் நம்ம மாற்றிடலாம். நீங்கள் லாங்குவேஜ் வந்து வீடியோ லாங்குவேஜ், டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜ் அதையெல்லாம் மாற்றி வச்சா தான் அவங்களுக்கு வியூஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு உண்மையான சங்கதி கிடையாது. நீங்கள் எந்த வீடியோ வச்சுருந்தாலும் சரி, என்ன லாங்குவேஜ் வச்சுருந்தாலும் சரி, அது என்னென்ன கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து நிறைய வியூஸ் பெறும். அதுதான் உண்மை. செட்டிங்ஸில் பெரிய மாற்றுறது அப்படி இல்லை. அப்புறம் அதுலேயே அவங்க கேட்டிருந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செலக்ட் ஆடியன்ஸ் அப்படின்னு ஒன்று வருது. இந்த செலக்ட் ஆடியன்ஸில் வந்து மேட் ஃபார் கிட்ஸ், அப்போ not made for kids அப்படின்னு வருது. இதில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகாது. நீங்கள் மானிட்டைஸ்டாக இருந்தால் கிட்ஸுக்குன்னா அது வேறு ரேஞ்ச். அது அதில் வந்து it's not made for kids கொடுக்கலாம். அப்படி நீங்கள் ஒன்றுமே கொடுக்காம இருந்தாலுமே it will be concerned as not made for kids தான் கன்சர்ன் பண்ணிக்கும் அது, சரியா? அதனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது கிடையாது. கேட்டகரி வைக்கும் பொழுது மட்டும் நீங்கள் எந்த செக்டாருக்கு உங்கள் வீடியோ தர்றீங்களோ அந்த செக்டாரை சம்பந்தமான நீங்கள் கேட்டகரி வைக்கிறது சால பொருத்தம், அதுதான் சிறந்தது. இருந்தாலும் ஒரு டிஃபால்ட்டாக இந்த கேட்டகரி வச்சுக்கலாம், இப்படியும் போய்க்கலாம், அப்படியும் போய்க்கலாம், அப்படியும் போய்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு செக்டார்ஸில் மூணு கேட்டகரியில் நான் வீடியோஸ் போடுறேன், நாலு கேட்டகரிஸில் வீடியோ போடுறேன், அதுக்கு ஒரு டிஃபால்ட்டாக என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த பீப்புள் அண்ட் பிளாக் வச்சுக்கிறது அது வந்து எந்த எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட் ஆகிக்கும், அப்ராப்ரியேட் ஆகிக்கும். அது நீங்கள் கோவில் குளத்தை பற்றி நீங்கள் வீடியோஸ் போட்டாலும், அல்லது ஒரு எஜுகேஷன் சம்மந்தமாக வீடியோஸ் போட்டாலும், அல்லது வேறு ஏதாவது திடீர்னு ஒரு ஒரு அசார்ட்னஸ் நடக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் வீடியோ எடுத்து நீங்கள் போடுறீங்க, அதுவும் போட்டாலும் கூட, இல்லை அது ஒரு பில்கிரிம் சென்டர்ஸுக்கு போய் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு டூரிசம் அந்த மாதிரி பிளேசஸ்லாம் போயிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது அது டூரிஸ்ட் ட்ராவல் அண்ட் டூரிஸ்ட் மாற்றணுமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் பீப்புள் அண்ட் பிளாக் அப்படிங்கிறதுல நீங்கள் வச்சுக்கிட்டாலே அது யூடியூப் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். அது நம்மளை விட எல்லாம் ஆயிரம் மடங்கு அறிவு படைத்தது அந்த யூடியூப் அல்கோரிதம். அவங்க அவங்க அது இந்த ஏஐலாம் வந்த பிறகு அது இன்னும் ப்ரொமோட் ஆகிருக்குது. அதனால் சிங்கிள் சிட்டிங்கில் மாற்ற முடியாது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. இதுதான் அந்த தேர்டு பொண்ணு ரிப்ளை. இது நீங்கள் எந்த அளவுக்கு இதை பார்க்குற, நீங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. நான் என்னென்னா அதை பதில் சொல்கிறேன், இல்லை அடுத்த வீடியோவில் தர்றேன். நன்றி. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.